இவங்களுக்கு இஸ்லாத்தினுடைய வரலாறு கொஞ்சமாக தெரிஞ்சிருந்தா அகல சுன்னாவுடைய கிதாபுலே பாருங்கள். அல் பிதாயா வன் நிஹாயில தாரிக் இப்னு கதீர் சொல்கிறாங்க. தாரிக் இப்னு ஹல்தூன் எடுத்து பாருங்கள், இப்னு அசாக்கிர் எடுத்து பாருங்கள். இந்த வரலாற்று புத்தகத்தில் தெளிவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் புகாரி ஹதீஸோட சரியாக ஃபிட் ஆகுது. கூஃபானுடைய கவர்னர் வந்து நௌமான் இப்னு பசீர், அவர் ரசுல்லாவுடைய சஹாபியாகவும் இருந்திருக்காங்க. இமாம் ஹுசைன் அலி இஸ்லாம் கூஃபாவில் வந்து இங்கே வந்து தாவா செய்வாங்க, அதுக்கு இவர் உதவி செய்வாருன்னு யசீதுக்கு முன்னரே தெரிஞ்சு தான் அவரை கவர்னர் பதவியிலேருந்து நீக்கம் செஞ்சான். இந்த இடத்துலையே இவருடைய இரண்டாம் நம்பர் வேலை ஆரம்பிச்சிருச்சு. கவர்னர் நோமான் இப்னு பஷீருக்கும் தெரியும் வர்றது இமாம் ஹுசைன், அவங்கள எதிர்த்து நம்ம நிற்கக்கூடாதுண்டு. யசீத் என்ன பண்ணா, இவர் கவர்னர்லேருந்து இறக்கி அந்த பதவிக்கு உபைதுல்லா இப்னு ஜியாதை அனுப்பி வச்சான். உபைதுல்லா இப்னு ஜியாத் யார் தெரியுமா? ஒரு அக்கிரமக்கார மனிதன். புகாரி ஹதீஸில் இருக்குது. புகாரியில் 3748 இந்த வரலாறு இருக்குது. ஹஸ்ரத் இமாம் ஹுசைன் அலி இஸ்லாம் அவங்களுடைய கொலை செய்யப்பட்டு அவங்க தலையை அறுத்து இந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் தன்னுடைய கையில் வச்சு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான். அல்லாஹ்வுடைய சாபம் அவன் மீது இறங்கட்டும், அல்லாஹ்வுடைய வானவர்கள் சாபம் இறங்கட்டும், யாரெல்லாம் சபிக்க தகுதியானவர்களோ அவருடைய சாபம் அவன் மீது இறங்கட்டும். இவன் தான் இமாம் ஹுசைன் அலி இஸ்லாம் அவங்கள கொடூரமாக கொலை செஞ்சவன். வரலாறு புகாரியில் 3748 இன்டர்நேஷ்னலில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி இமாம் எழுதுகிறாங்க. இந்த இடத்துல தான் புகாரி இமாம் இமாம் ஹுசைன் அலைஹி சலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. இந்த அலைஹி சலாம் அதை பார்த்த உடனே உங்களை மாதிரி ஆளுகளுக்கு வைத்த வழி வந்துடுது. தாருல் குத்துப் அல் இல்மியத்துலையும் இருக்குது, இஸ்லாம் 360 இருக்குது, சுன்னா.comல இருக்குது. அதுலேயும் அரபியில் அலைஹி சலாம் இருக்குது, உருதுல மட்டும் ரலியல்லான்னு மாற்றப்பட்டிருக்கு. இதுதான் விஷமத்தனம். இந்த விஷமத்தனம் அல்லாஹ் உங்களை ஒரு நாள் நிச்சயம் பிடிப்பான். நீங்கள் தான் புகாரி இமாம் எழுந்து தூக்கிட்டீங்களே, தூக்கிட்டு உங்கள் மௌலவி எழுந்து தான் எழுதி அதைத்தானே மக்கள் மத்தியில் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறீங்க. புகாரி இமாமோட கருத்து தூக்கிட்டு நீங்கள் உங்களுடைய மௌலானாவோட ஹதீஸ் உள்ள திணிச்சு இது புகாரின்னு சொல்லி மக்கள் மத்தியில் காட்டுறீங்க. இமாம் ஹுசைன் அலிஸ்லாம் கொல்லப்பட்டு அவங்க தலையை கொண்டாந்து சபையில் வச்சு ஏதோ சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே கொதிச்சு எழுந்த அங்கிருந்த அனஸ் இப்னு மாலிக் ரலிலா சொல்கிறாங்க, எங்களிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் உருவத்தை ஒத்திருந்தவர் இமாம் ஹுசைன் அலிஸ்லாம் அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேலையை செஞ்சது உபைதுல்லா இப்னு ஜியாது. அவனை நியமித்தது அதுக்கு தான் நான் கூஃபாவில். யசீதுக்கு ஒன்றுமே தெரில, அவன் தெரியாமல் முடிவு எடுத்துட்டான். அப்படியா? வரலாறு அடுத்து பார்த்தோம்னா யசீது ஒருவேளை உபைதுல்லா இப்னு ஜியாத் ஜெயிலில் போட்டிருப்பான், அவனை சித்திரவதைப்படுத்திருப்பான்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலையே. எங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு ஒரு பலகீனமான ஒரு ஆதாரத்தை கொண்டு வாங்க என்கிட்ட, நானும் பார்க்குறேன்.
ஒரு மௌலை ஒருத்தர் கதை அளக்கிறாரு. இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக நின்றார் யார் தெரியுமா? உமர் இப்னு சாத் இப்னு அபி வக்காஸ். அதாவது சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய மகனார் வந்து இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக நின்றார்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறாரு. இப்போ நான் கேட்குறேன், நூஹ் நபியுடைய ஒரு மகனுடைய வரலாறு தெரியுமா? வழி தவறி போனார், அது வரலாறு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுவீங்க அவர் நபி இவர் சஹாபி அப்படின்ட்டு. அந்த கணக்கில் இங்கே பேசாதீங்க. சாத் இப்னு அபி வக்காஸ் யார் தெரியுமா? அவர் அஷரத்துல் முபஷரா. நீங்கள் கருத்தை திணிக்கிறீங்களா சாத் இப்னு அபி வக்காஸ் மேலே? சாத் இப்னு அபி வக்காஸ் எங்களுக்கு தலைவர், நாங்கள் அவரை நேசிக்கிறோம். சஹி முஸ்லீமில் 6220 இருக்குது. முஆவியாவுடைய சபையில் உட்காந்து சாத் இப்னு அபி வக்காஸ் என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எங்களுக்கு சொல்லி தரீங்களா? சாத் இப்னு அபி வக்காஸ் ஷியானே அலியில் இருக்கிறாரு. எத்தனை ஹதீஸ் உங்களுக்கு சொல்கிற? சரி வாங்க, அவருடைய மகனுடைய வரலாறும் புகாரி கிதாபில் இருக்குது, பார்க்கலாமா? தந்தைக்கு தெரியாத மகனை பற்றி? அப்போ கர்பலாவே நடக்கலையே. சஹி முஸ்லீமில் போய் டைப் பண்ணுங்க, உமர் இப்னு சாதுன்னு அடிங்க. ஹஜ்ரத் சாத் இப்னு அபி வக்காஸ் உட்காந்துருக்குறாங்க. அவர்களுக்கு முன்னாடி ஒரு ஒட்டகம் சவாரி வந்தது. பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த ஒட்டக சவாரியிலேருந்து வரக்கூடிய இந்த மனிதரிலிருந்து உன்ட்ட நான் பாதுகாப்பு கேட்குறேன்னு துவா செய்கிறாங்க. இங்கே வந்தது யார்? நீங்கள் சொல்கிறீங்களே அந்த உமர் இப்னு சாத், அவர் தான். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய மகனாரை ஒரு ஷைத்தானுடைய உருவத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்னு சாதில் சொல்லப்பட்டிருக்கோம், எல்லாருக்கும் பதவி கிடைக்காம உங்களுக்கு ஒரு பதவி தரேன் அப்படின்னு ஆசை காமிச்சிருப்பாங்க. இவர் போயிருப்பார். இதில் என்ன சந்தேகம்? நான் சொல்கிறேன், தாரிக் இஸ்லாமில் என்னென்ன வரலாறுலாம் வருதோ அதை கொண்டு வந்து அப்படியே வந்து புகாரில் ஃபிட் பண்ணால் சரியாக ஃபிட் ஆகுது, மேட்ச் ஆகுது, முரண்பாடே வரலையே. ஒரு பெரிய படை திரட்டிட்டு வந்தார். யாரை எதிர்க்க? இமாம் ஹுசைன் அலி இஸ்லாம் அவங்களை எதிர்க்கிறதுக்கு பெரிய படை திரட்டி பதவிக்காக தான் போனார் இவர். எல்லாம் திட்டமிட்ட சதி, பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்கிறாங்க. இல்லை தெரியாமல் நடந்துடுச்சுன்னு மௌலவி சொன்னீங்கன்னா எங்கே தண்டனை கொடுக்க சொல்லுங்கள், தண்டனை கொடுத்தவங்களை காட்டுங்க, நான் பார்க்குறேன். யசீதுக்கு மதீனாவாசிகள் செஞ்ச பையத்து பின்வாங்கிட்டாங்க, பையத்து செயலும் பின்வாங்கிட்டாங்க. இந்த சம்பவத்தை பார்த்து அவங்க பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா மதீனாவை வால் முனையில் தான் பையத்து வாங்கினார். நாங்கள் முஆவியாவை ரலியல்லாவே சொல்லிக்கிறோம், ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துருக்குறாங்கல்ல, அதுக்காக. இதுதான் வித்தியாசம். ஷியானே அலி நாங்கள், ஷியானே முஆவியா, இதுதான் எங்களுக்குள்ள வித்தியாசம். மதீனாவாசிகள் யசீதுக்கு செய்து கொடுத்த பையத்தை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அப்துல்லா இப்னு உமர் ஒவ்வொரு மக்கள்கிட்டயே போய் சொல்கிறாங்க, யசீதோட பையத்தை உடைக்காதீங்க, அது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பையத்தை உடைச்சது யார்? பரேலவியா, சுன்ன ஜமாத்தா, ஷியாவா, யார்? சஹாபாக்களும் தாபியன்கள் தானே. இதில் என்ன சந்தேகம்? மதீனாவாசிகள் யார்? நீங்களே சொல்லுங்கள். அப்துல்லா இப்னு உமர் ஏன் மதீனாவாசிகளுக்கு அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா பையத்தை உடைக்காதீங்கன்னு? அவங்களுக்கு தெரியும், இந்த பையத்தை உடைச்சா பின்னாடி யசீத் என்ன பண்ணுவான், என்ன மாதிரி சூழ்நிலை மதீனா உருவாகும், ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகும்னு நிச்சயமாக அப்துல்லா இப்னு உமர்கள் கணிச்சிருக்கிறாங்க. அதை வச்சு தான் மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மக்கள் அதை கேட்கல, பயத்தை உடைச்சிட்டாங்க. எதை நடக்கக்கூடாதோ அது நடந்துச்சு.
இதை வச்சு தான் அப்துல்லா இப்னு உமர் அலிலாம் சொல்கிறாங்க ஹுசைன் அலிஸ்லாம் போக வேணாம்ட்டு. ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்வான் யஜீத், இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னு அப்துல்லா உமருக்கு தெரியும் தான். என்ன தான் அப்துல்லா இப்னு உமர் அறிவுரை பண்ணியிருந்தாலும் இமாம் ஹுசைன் அலிஸ்லாமுடைய தொலைநோக்கு பார்வையும் வேறு, அவங்களுக்கு கணிப்பும் வேறு, அவங்க திட்டமும் வேறு. இதுக்கு பின்னாடி ஹர்ரா நடந்துச்சு. ஹர்ராவில் மதீனா சூறையாடப்பட்டது. பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, சிதைக்கப்பட்டாங்க. மதீனா 3 நாள் ஹலாலாக அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு கயவர்களுக்கு. ஹுசைன் அலிஸ்லாமோட அப்துல்லா இப்னு ஜுபைர் இல்லாமல் பையத் செய்யலை.